Hi hello friends, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் திருவிழாவில் இன்றைக்கி நாங்கள் பிரம்மாண்டமாக அந்த பூக்குழி இறங்குற ஒரு ஃபங்க்ஷன் இருப்பாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். இதை வந்து பூக்குழி வந்து நம்ம அடுத்த நாள் காலையில் தான் இறங்குவாங்க. மொதல் நாள் நைட்டே அதை வந்து பற்ற வச்சுருவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ கூட்டம். அந்த அம்மன் நிதர்சனமாக இங்கே இருக்காங்கங்கிறதுக்கு இதை விட பெரிய சாட்சியே நமக்கு தேவையே இல்லைங்க. மனம் குளிர்ந்து அந்த அம்மன் இருக்காங்க. இதை வந்து பற்ற வச்சதுக்கப்புறமா விடிய விடிய இந்த இது இதை எரியும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் தான் இந்த பூக்குழியோட இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டி விட்டு சமப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் இறங்கவும் செய்வாங்க. மிரளோட இறங்குவாங்க. நேரில் பார்க்குறப்பவே நம்மளோட உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துருங்க. பூக்குழி இறங்குறதுங்கிறது வந்து அது அந்த அம்மனோட அருள் இருந்தால் மட்டும் முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கற்பூரம்லாம் வாங்கி வச்சு மட்டும் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல் உப்புலாம் வாங்கி போடுறதா இருந்தாலும் இந்த கல் உப்பு கரையிற மாதிரியே சீக்கிரமாக நம்ம பிரச்சனைகள் இது காலம் காலமாக இருந்துகிட்ருக்க ஐ இருக்க பல வாட்டி நம்ம இப்படி அந்த அம்மன் நமக்கு நடத்தி கொடுத்த உடனே அதை வேண்டுதல் அவ்வளோ கண்கள் தேவைங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த பூக்குழி இறங்கின ஃபீலிங்கில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வந்து குத்தி இறங்குற ஃபங்க்ஷன் ஜோதி அளவுக்கு அது இதானதுக்கப்புறம் அடுத்த குளிர வச்சு இறங்குறவங்களுக்கு.
அதை இறங்கி பார்க்க கூட முடியலைங்க. அந்தளவு அந்த பக்கம் முடியாது. அதுலேயே இறங்கி வராங்கன்னா அது அந்த அம்மனோட அருள் இல்லாமல் நிதர்சனமான பற்றி அந்த இடத்தையே வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பா எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for.